மன்னாரில் மக்களின் வாழ்வியலை பாதிக்கும் வகையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் மன்னார் பிரஜைகள் குழு மற்றும் சிவில் பொது அமைப்புகள் இணைந்து ஏற்பாடு செய்த மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் மன்னார் பொது விளையாட்டு மைதானத்தில் ஆரம்பமானது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
பாதுகாக்கப்பட வேண்டும். ஆரம்ப கட்ட காற்றாலை மின்சாரத்தினாலே எங்களுடைய கடல் வளம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரம் ஆயிரம். ஆகவே உணர்வு ரீதியாக உணர்வு ரீதியான இந்த போராட்டத்தை முற்றுமுழுதாக நாங்கள் ஏறெடுப்போம். இந்த நம்முடைய இருப்புக்களை அழிப்பதற்காக இந்த நிலைப்பாடுகள் தொடர்ந்து முன்னேற்றம் அடைந்து கொண்டு வருகின்றது, தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டு வருகின்ற ஒரு பேரணியாக இது அமையிருக்கின்றது. வெட்கத்தை பார்க்கக்கூடாது. எங்களுடைய இருப்புகளை நாங்கள் தக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால்.
மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்ஸ் அடிகளார் தலைமையில் ஆரம்பமான குறித்த கவனஈர்ப்பு பேரணியில் மன்னார் மாவட்டத்தில் உள்ள சிவில் மற்றும் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், சர்வமத தலைவர்கள், வர்த்தகர்கள், அரசியல் பிரதிநிதிகள் உள்ளடங்கலாக ஆயிரக்கணக்கான மக்களும் பங்கு கொண்டனர். இன்று காலை மன்னார் பொது விளையாட்டு மைதானத்தில் இருந்து குறித்த கவனஈர்ப்பு பேரணி ஆரம்பமாகி பிரதான வீதியூடாக சென்று மன்னார் பஜார் பகுதியை சென்றடைந்தது. பின்னர் பேரணியில் கலந்து கொண்டவர்கள் மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு முன்னால் ஒன்று கூடி பதாகைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பினர். இந்த நிலையில் மன்னார் மக்கள் எதிர்நோக்கும் குறித்த இரு பிரச்சனைகள் குறித்து ஜனாதிபதிக்கு மகஜர் அளிக்கும் வகையில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க கனகேஸ்வரனிடம் மன்னார் ஆயர் மற்றும் சர்வ மத தலைவர்கள் இணைந்து மகஜரை கையளித்தனர்.
மன்னாரில் உள்ள சிவில் அமைப்புகளால் ஒழுங்குபடுத்தப்பட்ட காற்றாலை கனியமண் எதிர் அமைப்பதற்கான எதிர்ப்பு போராட்டம் மிகப்பெரிய அளவிலே நடைபெற்றது. தொடர்ச்சியாக நான்கு ஆண்டுகளாக இதற்கு எதிராக போராடி வருகிறோம். அரசாங்கம் இதில் கண்டுகொள்வதாக இல்லை. பல்வேறு விதமான கூட்டங்கள் நடத்தியும் எந்த விதமான பயனுமற்றதாகவே காணப்படுகிறது. ஆகவே அரசாங்கம் மக்களுடைய ஜனநாயக குரலை மதித்து ஏற்றுக்கொண்டு இந்த காற்றாலை திட்டத்தையும் கனியமண் திட்டத்தையும் மன்னாரை அழிவிலிருந்து காப்பாற்றுவதற்கு வழிவகை ஏற்படுத்த வேண்டும். மக்களினுடைய ஜனநாயக குரல் தொடரும், தொடர் போராட்டங்கள் இடம்பெறும். ஆகவே ஒருபோதும் இரண்டு திட்டங்களையும் மன்னார் தீவுக்குள் நடைமுறைப்படுத்துவதற்கு மன்னார் மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள்.
மக்களின் வாழ்விடங்களும் காணிகளும் அபகரிக்கப்படுதல், மக்களின் தேவை கருதியும் மனித உரிமை மதிக்கப்படும் வகையில் காணிகள் இன்னும் பங்கிட்டு கொடுக்கப்படாமல் திட்டங்கள் பிற்போடப்பட்டு பல ஆண்டுகளாக ஏமாற்றப்பட்டு வருகின்றார்கள்.
கனிய மணல் அகழ்வு தொடர்பாக அமைச்சரவை பத்திரங்கள் மூட ஊடாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற ஒரு தேசிய திட்டங்களாகும். எனவே அந்த திட்டங்களை கட்டுப்படுத்துவதற்குரிய வல்லமை அல்லது இயலுமை மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவுக்கு இல்லை. ஏற்கனவே அமைச்சரவை தீர்மானங்களுக்கு அமைக்கப்பட்ட ஒரு தீர்மானத்தினை கட்டுப்படுத்துகிறது அல்லது அது சம்பந்தமாக தடை போடுற அதிகாரம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவுக்கு இல்லை. எனினும் தங்களால் காலத்துக்கு காலம் சமர்ப்பிக்கப்படுகின்ற எதிர்ப்புகளை நாங்கள் உரிய அம அமைச்சர்களுக்கும் மேன்மதங்கி ஜனாதிபதியின் கவனத்துக்கும் செலுத்தி கொண்டு வருகிறோம். இன்றைய தினமும் நாங்கள் இந்த நிலப்பாட்டினை மக்களது ஒட்டுமொத்த எதிர்ப்பினை நாங்கள் மேன்மதங்கி ஜனாதிபதி அவர்களின் கவனத்துக்கு கொண்டு.